இந்த ராசிக்கல் வந்து இவர்களுக்கு வந்து கோமேதகம். கோமேதக்கல் வந்து இவர்களுக்கு மிகவும் உகந்த கல், ராசிக்கல்லாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோமேதக்கல்லை தாராளமாக அணிந்து கொள்ளலாம். இப்பொழுது நம்ம எப்பவுமே பார்த்துட்டு வரோம் இல்லையா, மொழிபெயர்த்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பலனை நாம் அனுபவிக்க வேண்டும். நீங்கள் சமஸ்கிருதத்திலே பாடுறதையும் கேட்டு தமிழிலையும் நீங்கள் கேட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த திருப்பள்ளி எழுச்சி நம்ம மன அமைதிக்கு மிக முக்கியமான ஒன்று. இதை நம்ம அன்றாடம் பயிற்சி பண்ணிக்கணும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 13ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:01க்கு, சூரிய அஸ்தமனம் 6:57க்கு. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி. தேய்பிறை சப்தமி திதி இன்று மதியம் 2:55க்கு முடிவடைந்து அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று மதியம் 2:57க்கு முடிவடைந்து புனர்பூசம் ஆரம்பமாகும். யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7லிருந்து 8 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:57இலிருந்து 4:57 வரை, மாலை வேளையில் 6:56இலிருந்து 8:26 வரை. ராகு கால நேரம் காலை 8:30இலிருந்து 9:59 வரை. யமகண்ட நேரம் காலை 11:29இலிருந்து 12:52 வரை. குளிகன் மதியம் 2:28இலிருந்து 3:57 வரை. சந்திராஸ்தம ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 14ஆம் தேதி காலை 8:29க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் பைரவ பூஜை. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பாராட்டு, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு நலம், கடக ராசிக்கு பரிசு, சிம்ம ராசிக்கு சாந்தம், கன்னி ராசிக்கு கீர்த்தி, துலாம் ராசிக்கு உதவி, விருச்சக ராசிக்கு போட்டி, தனுசு ராசிக்கு ஆர்வம், மகர ராசிக்கு பக்தி, கும்பராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு மேன்மை. தொடர்ந்து நம்ம நட்சத்திரங்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த நட்சத்திரங்களினுடைய ராசி கற்களை பற்றி இன்று நம்ம வந்து திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் சுவாதி சதயம் நட்சத்திரங்கள், இந்த மூன்று நட்சத்திரங்களின் அதிபதி ராகு பகவான். இந்த நட்சத்திரங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்திலே 1 2 3 4 பாதங்களும் அங்கே இடம்பெறுகிறது. சுவாதி நட்சத்திரம் துலாத்தில் 4 பாதங்களும் அங்கே இடம்பெறுகிறது. சதய நட்சத்திரம் கும்பத்திலே 4 பாதங்களும் இடம்பெறுகிறது. இந்த ராசிக்கல் வந்து இவர்களுக்கு வந்து கோமேதகம். கோமேதகல் இவர்களுக்கு மிகவும் உகந்த கல், ராசிக்கல்லாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோமேதக கல்லை தாராளமாக அணிந்து கொள்ளலாம். இப்பொழுது நம்ம எப்பவுமே பார்த்துட்டு வரோம் இல்லையா திருப்பள்ளி எழுச்சி, அதன் தொடர்ச்சி இன்று. அயனோடரனும் உனை போற்றிடுவார். அயனோடரனும் என்றால் அயனும் அரனும் போற்றிடுவார். பிறர் குறைகளை பொறுத்திடும் பெரியவனே, குறையாத அருள் நிறை குணக்குன்றே, என்னை மறவா காத்திடு வேங்கடவா, அளவில்லாத பிழை பல செய்தேன், பெரும் அபயம் தந்தென்னை காப்பவனே, துணையாய் வரும் உன் திருவருளின்றே விரைந்தேன் உன்னிடம் வேங்கடவா. இந்த திருப்பள்ளி எழுச்சியை எல்லாரும் கேட்கணும். நம்ம சமஸ்கிருதத்தில் கேட்டால் ராகமாக, தமிழில் ராகமாக படிக்கிறாங்க, ரொம்ப நல்லா படிச்சிருக்கிறாங்க. இதை மொழிபெயர்த்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பலனை நாம் அனுபவிக்க வேண்டும். நீங்கள் சமஸ்கிருதத்திலே பாடுறதையும் கேட்டு தமிழிலையும் நீங்கள் கேட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த திருப்பள்ளி எழுச்சி நம்ம மன அமைதிக்கு மிக முக்கியமான ஒன்று. இதை நம்ம அன்றாடம் பயிற்சி பண்ணிக்கணும். ஆனால் நம்ம வீடுகள் எல்லாமே காலையில் இந்த திருப்பள்ளி எழுச்சி இருக்குது, போடுறாங்க, காலையில் எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் யாரும் அமைதியாக உட்காந்து கேட்குறாங்களா என்பது சந்தேகமாக தான் இருக்குது. எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே அப்படியே போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனாலும் நம்ம ஒரு இடத்துல கொஞ்சம் நேரம், ஒரு 20, 10, 15 நிமிஷம் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா அந்த அமைதியாக உட்காந்து அதை மனசார நம்மளுடைய ஆழ் மனதில் பதிகிற மாதிரி நம்ம கேட்குறது தான் இதனுடைய சிறப்பு. நன்றி, வணக்கம்.